Sri Live TikTok தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். ஏசன் நகரத்தில் கடந்த 20/2/2025 அன்று 44 வயதுடைய ஒரு பெண்ணானவர் முகமூடி அணிந்த நிலையில் ஓர் 28 வயதுடைய பெண் மீது கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தை மேற்கொண்டிருந்தார். அதாவது இந்த 28 வயதுடைய பெண்ணானவர் 44 வயதுடைய பெண்ணுடைய கணவனுடன் புதிதாக உறவு முறை ஒன்றை கடைபிடித்து வந்த காரணத்தினால் இந்த பெண்ணானவர் எரிச்சல் அடைந்து இந்த 28 வயதுடைய பெண் மீது சாரமாரியான ரீதியில் கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த 28 வயதுடைய பெண்ணானவர் இந்த கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தின் பிற்பாடு ஸ்தலத்திலே இறந்திருந்தார். பின்னர் போலீசார் இந்த 44 வயதுடைய இந்த கணவனுடைய பெண்ணை கைது செய்து விளக்கமறியலில் வைத்திருந்த நிலையில் இன்றைய தினம் எசன் நகரத்தில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த 44 வயதுடைய பெண்ணுக்கு எதிரான வழக்கு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த பெண்ணானவர் குற்றவாளியாக நீதிமன்றத்தால் இனம் காணப்படும் பட்சத்தில் இவருக்கு ஆயுட்கால சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நன்றி.